பெரியவர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், சகோதரர்கள் எல்லோருக்குமே என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் காத்திருக்கும் ஒரு ஒரு கணமும் நமது பிரச்சனைகள் மேலும் பெரிதாகின்றன. நமது எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஒவ்வொரு வினாடியும் முக்கியமானது. கடிகாரத்தினுடைய நேரம் விரைவாக செல்கிறது. உலகம் நம்மை உற்று நோக்கி காத்திருக்கிறது. வாய்ப்பு இருந்தும் அதை புறக்கணித்த தலைமுறையாக நாம் இருக்கக்கூடாது. மாறாக ஒன்றுபட்டு எழுந்து மாற்றத்தை நிகழ்த்திய தலைமுறையாக நாம் இருப்போம். இது ஒரு பன்னிரண்டு வயசு பாப்பா எழுதின ஒரு புத்தகம். அந்த பன்னிரண்டு வயசு பாப்பா கோயம்புத்தூர்ல பி எம் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயாவில படிக்கக்கூடிய ஒரு மாணவி புனிதம் செந்தில்குமார் ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்திலேயே நான் படித்த வாக்கியங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாப்பா கிட்ட நான் கேட்டேன், கண்ணு உனக்கு பன்னெண்டு வயசு தான் ஆகுது, ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறீங்க, அந்த புத்தகத்துல பதினேழு சாப்டர், மொத்தம் பதினேழு விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு கேன்டீன் போறாங்க, அந்த கேன்டீன்ல எவ்வளவு இயற்கையான உணவுகள் இருக்கு. கோயம்புத்தூர்ல சாந்தி சோசியல் சர்வீஸ் அதை ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க. இந்த காலத்துல இட்லி பத்து ரூபா, இந்த காலத்துல தோசை பத்து ரூபா, இந்த காலத்துல டீ அஞ்சு ரூபா, முழு சாப்பாடு சப்பாத்தி குருமா சாப்பாடோடு ஆரம்பித்து ஸ்வீட் வரைக்கும் இருபது ரூபா, நாலு துண்டு பண்ணு வாங்குனீங்கன்னா அஞ்சு ரூபா, ஒரு வெண்ணிலா கிரீம் பென் வாங்குனீங்கன்னா பதினெட்டு ரூபா, ஹார்லிக்ஸ் வாங்குனீங்கன்னா பதினஞ்சு ரூபா, காபி பத்து ரூபா, காய்கறி ஜூஸ் அஞ்சு ரூபா. இது அந்த பாப்பா அவங்களோட அப்பாவோட போகும்போது அந்த கேன்டீன்ல இருக்கக்கூடிய விலைப்பட்டியலை பாக்குறாங்க. இவ்வளவு சீப்பா, இவ்வளவு எளிமையாக, அதே நேரத்துல சுவையாக, குவாலிட்டியா கொடுக்கறாங்களே அப்படிங்கறத பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவங்க செல்லக்கூடிய எல்லா இடத்திலும் கூட ஒரு ஒரு விஷயத்தையும் உற்று பார்க்கறாங்க. அதை பதினேழு சாப்டரா தொகுத்து ஒரு சிறுமியின் பதினேழு கனவுகள் அப்படிங்கிற புத்தகமா எழுதியிருக்கிறாங்க. இந்த மேடைக்கு வந்த எல்லா குழந்தைக்கும் கூட அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த புத்தகத்தை எனக்கு அன்பளிப்பா கொடுத்திருக்கோம். நம்முடைய குழந்தைகள் அதை படிக்கணும். எப்படி நம்முடைய புனிதம் செந்தில்குமார் அவர்கள் பன்னிரண்டு வயசுல ஒரு தீர்க்க சிந்தனைவாதியாக இருக்கிறாங்க, நம்முடைய குழந்தைகளுக்கும் கூட அந்த சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு தீ பொறிய எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம்.